நமது ஆறுபடை அருள் யூடியூப் சேனல் முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு ஆறுபடை வீட்டுடைய பதினான்காவது திருப்புகழ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னதாக நாம அடுத்த பதிவாக ஆறுபடை வீட்டுடைய திருப்புகழை பற்றி தொடரலாமா, அல்லது நமது முருகப்பெருமான் ஐயா நிகழ்த்திய அற்புதங்களை வந்து பார்த்துட்டு அடுத்தது திருப்புகழை பற்றி தொடரலாமா அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போலாம். விநாயகர் துதி. ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தினை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போட்டுகின்றேனே. விநாயகர் பெருமான் ஐயா போற்றி போற்றி. முதலாவது படை வீடாகிய திருப்பரங்குன்றம் திருப்புகழ். வரை தடங்கொங்கையாளும் வளைப்படுஞ் செங்கையாளும் மகத்திடுங்கெண்டையாளும் மனைவோரும் வடுபடும் தொண்டையாளும் விரைத்திடுங் கொண்டையாளும் மருட்டிடும் சிந்தை மாதர் வசமாகி எரிப்படும் பஞ்சு போல மிக கெடும் தொண்டனேனும் இனர்படும் தொந்தவாரி கரையேற இசைத்திடும் சந்த பேத மொழித்திடும் தண்டை சூழும் இணை பதம் புண்டரீக மருள்வாயே. சுரர்குவன் சஞ்சை சூர நிழற்கவும் சந்தானோடு துளக்கெழுந்தண்ட கோல மளவாக துரத்தி என்றிந்திரலோக மழைத்தவன் பொன்றுமாறு சுடப்பருஞ்சண்ட வேலை விடுவோனே. செருக்களும் தும்பர் சேனை துளக்கவென்றண்ட மூடு தெளித்திடும் சங்கபாணி மருகோனே. திணை புனஞ்சென்றுளாவு குரத்தியின் பம்பராவு திருப்பரங்குன்றமேவு பெருமாளே. அடுத்ததாக இரண்டாவது படை வீடாகிய திருச்செந்தூர் திருப்புகழ் பார்த்தரலாம் வாங்க. கணங்கள் கொண்ட தளங்களுங்குலைந்தலைந்துவிஞ்சு கண்களுஞ்சி வந்தயர்ந்து களி கூற கரங்களுங் குவிந்து நெஞ்சகங்களும் கசிந்திடுங் கரங்கு பெண்களும் பிறந்து விலை கூறி பொனின் குடங்களஞ்சுமென் தனங்களும் புயங்களும் பொருந்தி அன்பு நண்பு பண்பு முடனாக புணர்ந்துடன் புலர்ந்து பின் கலந்த கங்குலைந்தவம் புரிந்து சந்த தந்திரிந்து படுவேனோ அனங்கனொந்துணைந்து வெந்து குந்து சிந்த அன்று கண் திறந்திருண்ட கண்டர் தந்த அயில்வேலா.
அடர்ந்தடர்ந்தெதிர்ந்து வந்த வஞ்சரஞ்ச வெஞ்சமம் புரிந்த அன்பரின்ப நண்ப உறவோனே. தங்கள் கொண்டிலங்கை மண் சிரங்கள் சிந்த வெஞ்சரந் தெரிந்த வன்பரிந்த இன்ப மருகோனே. வந்த செஞ்ச தங்கையுஞ் சிலம்பு தண்டையும் புனைந்து செந்தில் வந்த கந்த எங்கள் பெருமாளே. அடுத்ததாக மூன்றாவது படை வீடாகிய பழனி திருப்புகழ் பார்த்தெல்லாம் வாங்க. இரு செப்பென வேற்பென வட்டமும் ஒத்திலகி புலகி திடுமாதர் இடையை சுமையை பெறுதற் கூற உற்றிருக கூறுகி குழல் சோரர் தருமை சுவையுற்றிதழை பருகி தழுவி கடி சுற்றனை மீதே சரிவி சரிவி குணகி தனகி தவமற்றுழ கடவேனோ. அறிபுத்திர சித்தஜனு கருமை கூறிய திருமை துணவேலே. அடல் அடல் குக்குடனர் கொடி பெற்றே திருற்ற சுர கிளையை பொறுவோனே. பரிவுற்றரனு கருண பொருளை பயனுற்றறிய பகரோனே. பவன புவன செறி உற்றுயர்மை பழனி குமர பெருமாளே. அடுத்ததாக நான்காவது படை வீடாகிய சுவாமிமலை திருப்புகழ் பார்த்தெல்லாம் வாங்க. நாவேறு பாமனத்த பாதாரமே நினைத்து நாளாறு நாடு பற்று வகையான நாளாறு மாக மத்தி நூலாய ஞான முத்தி நாடோறு நானுரைத்த நெறியாக நீ வேறு நாதிருக்க நான் வேறு நாதிருக்க நேராக வாழ்வதற்கு நருள் கூற நீடார் சடாதரத்தின் மீதே பராபரத்தை நீ காணு நாவனை சொல் அருள்வாயே. சேவேறு மீசர் சுற்ற மாஞான போத புத்தி சீராகவேயுரைத்த குருநாதா. தேரார்கள் நாடு சுட்ட சூரார்கள் மாள விட்ட தேராகு காகுரத்தி மணவாளா. காவேரி நேர் வடக்கிலே வாவி பூமணத்த காவார் சுவாமி வெற்பின் முருகோனே. கார்போலுமேனி பெற்ற மாகாளி வாழை சக்தி காமாரி வாமி பெற்ற பெருமாளே.
ஐந்தாவது படை வீடாகிய குன்றுதோராடல் கைலை மலை மொத்தமே ஆறு தான், அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆஹ் நமது திருத்தணி முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி. அடுத்ததாக ஆறாவது படை வீடாகிய பழமுதிர்ச்சோலை திருப்புகழ் பார்த்தரலாம் வாங்க. அழகு தவள் குழல் விரித்து காட்டி விழிகள் கடையினை புரட்டி காட்டி அணி புனனி குழை புரித்து காட்டி அனுராக அவசைத மொழி படித்து காட்டி அதரமளி துவர் விழுப்பை காட்டி அமர்சை நகநுதி அழுத்தை காட்டி அணியாரம் ஒழுகும் இருதனம் அசைத்து காட்டி எழுத வரி இடை வளைத்து காட்டி உளவு முடை தனை நெகிழ்த்தி காட்டி உறவாடி உருகு கடிதடமொழித்து காட்டி உபய பரிபுர பதத்தை காட்டி உயிரை விலை கொள்ளும் அவர்க்கு தேட்டா மொழிவேனோ. முழுகு மறுமறை முகத்து பாட்டி கொழுநர் குடுமையை அறுத்து போட்ட முதல் வகுகை படு திருப்பொற்கோட்டு முனிநாடா முடுகு முதலையை வரித்து கோட்டி அடிய தொழமக வளைத்து கூட்டி முறைசை தமிழினை விரித்து கேட்ட முதுநீதர் பழைய கட தட முகத்து கோட்டு வழுவையுறு எண்ணி மறை சொற்சூட்டு பரமர் பகிரதி சடை கொச்சூட்டு பரமேசர் பணிய அருள் சிவமயத்தை காட்டு குமர குழுமலை உயர்த்தி காட்டு பரிவோடனி மயில் நடத்தி காட்டு பெருமாளே. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.